வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வேக்கண்ட் பிளாட்டுங்க. கொரட்டூர் டிவிஎஸ் நகரில் வருதுங்க ப்ராப்பர்ட்டி. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அதாவது இந்த கொரட்டூர் டிவிஎஸ் நகரை பற்றி சொல்லணுன்னா ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி எல்லாமே அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கிறது தான் இடம். நல்ல பங்களாஸ், இண்டிபெண்ட் பங்களாஸ்க்கு மோஸ்ட் சூட்டபிள் பிளேஸு. அண்ணா நகருக்கு அடுத்து இப்போ நிறைய அங்கே மைக்ரேட் ஆகிறவங்க எல்லாருமே அந்த ஏரியாவை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும், ஒயிட் ரோட்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் எல்லாமே இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 24 அடி ரோட்டில் வருதுங்க. கொரட்டூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கம், 100 அடி ரோட்டுக்கும் பக்கங்க இந்த பிளாட்டு. இப்போ இந்த பிளாட்டு வந்து ஒரு North Facing plot, 24 feet ரோட்டில் இருக்குது. 36 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. அப்ரூவ்டு பிளாட் இது. மெயினாக நீங்கள் அதை தான் பார்க்கணும். டிவிஎஸ் நகரில் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க பிளாட் வேணும்ன்ட்டு. டிமாண்டான இடம், ப்ரீமியம் லேஅவுட்டு, காம் ஏரியாங்க, நல்ல க்ரீனரி உள்ள இடம், நல்ல யூஸ்ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. பங்களாக்கு ரொம்ப மோஸ்ட் சூட்டபிள் பிளேஸ் இது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அந்த பிளாட்டு தான். இப்போது North Facing plot, சுற்றி உங்களுக்கு பங்களாஸ் தான் நிறையா இருக்குது. இது ஒரு North Facing plot, அதாவது 36 அடி ஃப்ரண்டேஜ், 35 அடி ஃப்ரண்டேஜ். அதே மாதிரி சவுத் சைட்லேயும் 35.5, ஈஸ்டில் வந்து 67உம் வெஸ்ட்டில் வந்து 69 ஃபீட்டும் லென்த் இருக்குங்க. மொத்தமாக ஒரு 2414 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அப்ரூவ்டு பிளாட் இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10,500 கோட் பண்ணுறாங்க. மினிமமாக நெகோஷியபிள். ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 க்ரோர்ஸ் வருங்க. நெகோஷியபிள் தான். பேப்பர்ஸ் க்ளீனாக இருக்குங்க. Approved property. TVS நகரில் அதிகமாக ப்ராப்பர்ட்டி வர்றதில்லைங்க. இது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. 35 அடி ஃப்ரண்டேஜு, நார்த் ஃபேஸிங்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிளாட் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட ஸ்டே கனெக்டடாக இருங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்க வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.